ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தீபாவளி வருது. தீபாவளி Legiyum எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் ஓமம், தனியா, சித்தரத்தை, அரிசி திப்பிலி, கண்ட திப்பிலி, மிளகு, மஞ்சள், சுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம அதை வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு நான் வந்து சுக்கு பொடியாக போட்டிருக்கேன். வரளி மஞ்சள் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த பொடியாக போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணிடலாம். இது மாதிரி நல்லா பொடி பண்ணி வச்சுப்போம். இதுக்கு ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுட்டு இந்த வெல்லத்தையும் போட்டு நல்லா வெல்லம் வந்து கரையட்டும். நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ அந்த பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் அதிகமாக கொஞ்சம் நான் ஓமம் தான் அதிகமாக இருக்குது. நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா இது இப்போ கெட்டியாக எடுத்து கீழே எடுத்து வச்சு ஆறின பிறகு நம்ம தேன் விட்டுக்கலாம். கொஞ்சம் தேன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. இப்போ மழை சீசனுக்கு இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி பிடிக்காது, ஜீரண சக்தி இருக்கும். இது மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கூட ரெண்டு மூணு மாதம் கெட்டு போகாமல் இருக்கும். Thank you friends.